AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய திடீர் டெல்லி பயணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம். அதிமுக பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த பதவிக்கும் கூட்டணி உருவாக்கிட்ட பிறகும் கூட அதிமுகவுக்குள்ள சலசலப்புகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட உட்கட்சி விவகாரங்களை அதிமுக தலையிடாதப்போ அதிமுக உட்கட்சி விவகாரங்களை பாரதிய ஜனதா தலைவர்கள் பாரதிய ஜனதா கொடுத்த நெருக்கடியில் தான் அதிமுக இயங்கிக்கிட்டு வருது அப்படின்ட்டு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளும் அதிமுக என்ற கட்சிக்கு எதிராக சதி செய்தவர்களுக்கு சதிகாரர்கள் திருந்தவில்லை, கைக்கூலிகளுக்கு விரைவில் பாடம் புகட்டப்படும். ஒரு நாளும் நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், அடிபணிய மாட்டேன். வெற்றியோ தோல்வியோ நான் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூக அரசியல் நிகழ்வுகளை அவருடைய பின்னணி தகவலோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய திடீர் டெல்லி பயணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன, அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இது பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அந்த கட்சி அநேகமான குழப்பங்களை எதிர்கொண்டது. இரண்டாம் இடத்தில் இருந்ததாக சொல்லப்பட்ட சசிகலா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக கொண்டு வரப்படுறாரு. அவர் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு காலம் கனிந்த மாதிரி இருந்த சமயத்தில் அவர் மேலே சொத்து குவிப்பு வழக்கில் அவர் சிறைக்கு செல்ல நேரிடுகிறது. அந்த சமயத்தில் எல்லாரும் ஓ பன்னீர்செல்வம் வந்து வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கும்போது அவர் தர்மயுத்தன் போக அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அப்படின்ட்டு அவர் 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த போதும் கூட பெரிய அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில் தெரியாமல் இருந்த ஒரு முகம் அவர் வந்துட்டு முதலமைச்சராக கொண்டு வரப்படுறாரு. யாருமே வந்துட்டு இவரை முன்னாடி உட்கார வச்சுட்டு பின்னாடி சசிகலா செயல்படுவாங்க, டிடிவி தினகரன் செயல்படுவாங்க, இன்னும் மன்னார்குடி குடும்பத்தை சேர்ந்த பலர் தான் கட்சியை நடத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அது அத்தனையும் முற்றிலும் தகர்த்து 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அதிமுகவுடைய முதல் 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் வந்துட்டு இணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போது வந்துட்டு கட்சியுடைய பொதுச் செயலாளராக அதிகாரப்பூர்வமாகவும் செயலாற்றி வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் மேலே வைக்கப்பட்ட முதலாவது விமர்சனம் என்னன்னா, அவர் சசிகலா வேலை கொண்டு வரப்பட்டவர்ன்றது. அதிமுக பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த பதவிக்கும் வர முடியும் அப்படின்ற அடிப்படையில் இதில் இவர் தான் கொண்டு வந்தார், இல்லை இவர் தான் அறிமுகப்படுத்தினார் என்ற வாதங்கள் அந்த கட்சிக்குள்ளே பொருந்தாது. மற்ற கட்சிகளுக்கு வேண்டுமானாலும் பொருந்தும். ஆனால் அதிமுகவில் எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்றது தான் அந்த கட்சியுடைய தாத்பரியம். ஓகே, அவர் 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்துட்டார். அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் வரும்போது முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக இருந்து வெற்றியோ தோல்வியோ அதை நான் சுமக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் முன்னாடி நின்னார். ஒரு கௌரவமான தோல்வி, தமிழிசை சவுந்தரராஜன் சொற்களில் சொல்கிறதா இருந்தால் அதிமுக ஒரு கௌரவமான தோல்வி அடைஞ்சு அந்த இடத்துல எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக வந்து அமர்ந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த சமயத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தான் சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு காரணம் அப்படின்ற மாதிரியும், அப்போது இருந்த பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் அதிமுக உறவு அவர் சுமூகமாக இல்லைன்ற காரணத்திலும் அந்த கூட்டணி பிளவுபடுது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து கிளம்புனா, பாரதிய ஜனதா தனித்து கிளம்புக்கான திமுக கூட்டணி ஒட்டுமொத்தமாக 40 இடங்களையும் ஸ்வீப் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கும் அப்படின்றப்போ, பாரதிய ஜனதா கொடுத்த நெருக்கடியில் தான் அதிமுக இயங்கிக்கிட்டு வருது அப்படின்ட்டு பெரும்பாலானோர் சொல்கிறது உண்டு இல்லையா? ஆனால் அதிமுக கொடுத்த நெருக்கடியினால தான் அண்ணாமலை என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக பாஜகவில் அறியப்பட்டவர் வந்துட்டு அந்த தலைமை பதவியிலிருந்து மாற்றப்படுறாரு. இப்போ உண்மையிலே அதிமுக பொதுச்செயலராக எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக வேற யாராச்சும் ஒருத்தர் தேர்வு செய்ய பட்சத்தில் பாரதிய ஜனதா வந்துட்டு நெருக்கடி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே நடந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்படுறார். அப்படின்னா ஒரு அரசியல் காய் நகர்த்தர்களை அந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சிறப்பாக தான் செஞ்சிருக்கார். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வேணும்னா அண்ணாமலை நகரணும், அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரன் வரணும். அப்போ அந்த ஓரளவுக்கு முக்குலத்தோர் வாக்கு வங்கி, ஏன்னா இந்த இடத்துல முக்குலத்தோருக்கு ஒரு எதிரான பிம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாச்சு இல்லையா? அதை சீர் செய்யறதுக்காக அங்கேருந்து சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பாஜகவோட தலைவராக கொண்டு வந்துட்டு ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. அப்படி கூட்டணி உருவாக்கிட்ட பிறகும் கூட அதிமுகவுக்குள்ள சலசலப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒரு பக்கம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருந்த KS Sengottaiyan திடுதுப்புன்ட்டு எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு முட்டல் மோதலை கையாளுறாரு. குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாய நடத்திய பாராட்டு விழாவில் எம்ஜிஆருடைய ஃபோட்டோவும் ஜெயலலிதா ஃபோட்டோவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் முதல்ல அந்த விழாவை புறக்கணிக்கிறாரு. அதுக்கு பிறகு தனியாக போயிட்டு டெல்லியில் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் ஒரு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுது. அதன் பிறகு அமைதியாக இருக்கார். இப்போ மீண்டும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ட்டு ஒரு பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஜூலை மாதம் ஆரம்பித்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில் அவர் கவர் பண்ணிட்டார். இந்த சமயத்தில் திடீர்னு பிரிந்தோரெல்லாம் ஒன்றிணையணும், நான் அப்போ தான் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு திடீர் முழக்கத்தை கையில் எடுத்து KS Sengottaiyan ஒரு ப்ரெஸ் மீட்டை கடந்த 5ஆம் தேதி கொடுத்தாரு. அதன் பிறகு ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு டெல்லி போய் அமித்ஷாவும் போய் பார்த்துட்டு வந்தார். அப்போ ஒரு விமர்சனம் எழுந்தது, அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது, அதிமுகவுடைய பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார், முதலமைச்சர் வேட்பாளரும் அவர் தான் முன்னிலைப்படுத்த போகிறாங்கன்றதை ஏற்கனவே தெளிவும் படுத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்குள்ள ஒரு கலக குரல் எழுப்புற எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக சவால் விடக்கூடிய சொற்களை பயன்படுத்தக்கூடிய ஒருத்தரை பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் சந்திச்சாங்கன்னா இது கூட்டணியை கட்சியை வந்துட்டு பிளக்கக்கூடிய ஒரு வேலை தானே அப்படின்ற மாதிரிலாம் சில கருத்துக்கள் வந்தது. இதுக்கு முடிவு கட்டும் விதமாக எடப்பாடி பழனிசாமி 2 நாள் பயணமாக டெல்லிக்கு நேற்று கிளம்பியிருக்கார். அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, அதிகாரப்பூர்வமான ஒரு சந்திப்புன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற சிபி ராதாகிருஷ்ணனை சந்தித்து மரியாதை நிமித்தமான சந்திப்பை மேற்கொண்டிருக்காரு. முதல்ல டெல்லி போய் இறங்கின எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கிற அதிமுக எம்பிக்கள் தம்பிதுரை, CV Shanmugam, Inbadurai, Dhanapal இவங்கெல்லாம் வரவேற்றிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு போய் சிபி ராதாகிருஷ்ணன் மொத்தமாக போய் மீட் பண்ணியிருக்காங்க. இரவு 8 மணிக்கு பாஜகவுடைய முக்கியமான தலைவரான அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ இந்த பயணம் எதை நோக்கி இருக்கின்றது ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். அதிமுகவுக்குள்ள செங்கோட்டையன் ஒரு கலகக்குரல் எழுப்புறாரு, பிறகு அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வர்றாரு. அதன் பிறகு இப்போது எடப்பாடி பழனிசாமி போகிறாருன்னா இரண்டு விதமான நிபந்தனைகள் தான். ஒன்று, அதிமுகவிலிருந்து எக்ஸ்பெல் செய்யப்படுற, அதாவது அவருடைய கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்ட ஒருத்தரை நேரடியாக அமித்ஷா சந்திக்கிறதும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையூட்டும் சொற்களை தருவதும் வந்துட்டு எந்த விதத்திலையும் அதிமுகன்ற பேர் இயக்கத்துக்கு அது சரியான ஒரு பாதையாக இருக்காதுன்ற ஒரு பேச்சுவார்த்தை கண்டிப்பாக இடம்பெறும். இரண்டாவது, பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களே கூட நயினார் நாகேந்திரன் இன்னும் சில பேரும் கூட ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், சசிகலாவை சேர்த்துக்கணும், டிடிவி தினகரனை கூட்டணியில் வச்சுக்கணும், செங்கோட்டையனுக்கும் இம்பார்ட்டன்ஸ் தரன்ற மாதிரியான சில கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. பாரதிய ஜனதா கட்சியோட உட்கட்சி விவகாரங்களை அதிமுக தலையிடாதப்போ அதிமுக உட்கட்சி விவகாரங்களை பாரதிய ஜனதா தலைவர்கள் தொடர்ச்சியாக கருத்து தெரிவிக்கிறதுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணுன்ற ஒரு முக்கியமான விஷயத்தோடு தான் இபிஎஸ் டெல்லிக்கு போயிருக்கார். இந்த ரெண்டு விஷயம்தான், நேரடியாக செங்கோட்டையனை சந்திச்சது, இன்னொன்று பாரதிய ஜனதா தலைவருடைய பேச்சுக்கள். இது அத்தனையும் பிரதிபலிக்கும் விதமாக தான் அவர் டெல்லிக்கு விமானம் ஏறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சில கருத்துக்களை சொல்லியிருக்கார். அதில் முக்கியமான பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளும் அதிமுக என்ற கட்சிக்கு எதிராக சதி செய்தவர்களுக்கு மீண்டும் கட்சிக்குள் இடமில்லை. அதாவது குறிப்பாக வெளியே போய் தர்ம யுத்தம் பண்ணிட்டு மீண்டும் உள்ளே வந்தவருக்கு நாங்கள் துணை முதலமைச்சர் பொறுப்பே கொடுத்து அழகு பார்த்தோம், அப்படி இருந்தும் அவர் திருந்தலை, அப்படிப்பட்டவர் எப்படி கட்சிக்குள்ளே சேர்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறார். அதே போல் டிடிவி தினகரன் சொல்லும்போது அதிமுக கட்சியே கவித்து ரெண்டாக உடைக்கிறதுக்காக 18 எம்எல்ஏக்களை கடத்திட்டு போனவரை நான் எப்படி மீண்டும் கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும்னு நீங்கள் சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் அந்த எம்எல்ஏக்கள் மனம் தெரிஞ்சு வந்தாங்க, அவங்களே ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இதற்கு சூத்திரதாரியான காரணகர்த்தாவான டிடிவி தினகரனை எப்படி ஏற்றுக்க முடியும்? சசிகலா அவங்க சிறை தண்டனை பெற்றவங்க, அவங்களால இனிமேல் நேரடியாக அரசியல் களத்துக்கு வர முடியாது. அப்படின்றப்ப அவங்கள சேர்த்துக்கணுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போ சமீபத்தில் செங்கோட்டையனுக்கு வந்துட்டு நாங்கள் அவருக்கு எதிராக பேசினாரு, அவர் கட்சி பொறுப்புலேருந்து நாங்கள் நீக்கிட்டோம், தேவைப்பட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இத்தகைய நபர்களை மீண்டும் கட்சிக்குள்ளே சேர்க்கணுன்றவங்க எண்ணம் கைகூடாது.
கைக்கூலிகளுக்கு விரைவில் பாடம் புகட்டப்படும். சதிகாரர்கள் திருந்தவில்லை, கைக்கூலிகளுக்கு விரைவில் பாடம் புகட்டப்படும். ஒரு நாள் நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், அடிபணிய மாட்டேன் அப்படின்ற சில கருத்துக்களை வெளிப்படையாக இபிஎஸ் சொல்லிட்டு போயிருக்கார். இத்தனை நாள் இந்த விஷயத்தில் அவர் மனம் திறக்கல, இத்தகைய சொற்களுக்கெல்லாம் அவர் வந்து பதில் சொல்லலைன்ற மாதிரியான சில பூடகமான விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டது இல்லையா? அது அத்தனைக்கும் பட்டவர்த்தனமாக வெற்றியோ தோல்வியோ நான் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும், கட்சிக்கு எதிராக சதி செய்தவங்க கட்சிக்குள்ளே இனிமேல் அனுமதிக்க முடியாது. இது பாரதிய ஜனதா மத்திய அரசு அவங்க எங்களுக்கு 4.5 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தாலும், கட்சியை உடைக்கிறதுக்கு பல பேர் முயன்ற போது அவங்க சப்போர்ட்டாக இருந்தாலும் கூட இந்த தேதியில் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தான். அதனால் அவர்களுடைய சேர்த்துக்கணுன்ற வாதத்தை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இப்படியான சில திட்டமிட்ட விஷயங்களை தெளிவுபடுத்திட்டு அவர் டெல்லி போயிருக்கார். அப்போ டெல்லியிலையும் இதே தான் பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடும்னு நான் நம்புகிறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய விமர்சனம்னா குடும்ப அரசியலை முன்னிலை எடுத்துறாங்க, அவங்க தொடர்ச்சியாக ஒரு வாரிசு அரசியலை அதிகமாக பேசுகிறாங்கன்னு பின்பற்றுறாங்க அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. இப்போது சசிகலாவோ இல்லை டிடிவி தினகரனோ இந்த மாதிரி ஆட்களை சேர்த்துக்குதுன்றது இது நேரடியாக ஒரு வாரிசு அரசியல் தான். ஏன்னா அந்த மன்னார்குடி குடும்பம், அந்த மாஃபியா, அந்த கும்பலுக்கு அந்த குடும்ப நலன் தான் முக்கியமே தவிர அதிமுக என்ற கட்சி நலனோ தமிழ்நாட்டு நலனோ இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சம் தான். அப்படின்றப்போ திமுக மீது எந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரோ அதே காரணமாக பின்பற்றக்கூடிய, அது தங்களுடைய கொள்கையாக வச்சிருக்கக்கூடிய இந்த மன்னார்குடி குடும்பத்தை அவர் கட்சிக்குள்ளே சேர்க்கணும்னு சேர்த்துப்பாருன்றது எந்த விதத்துலையும் வாய்ப்பே இல்லை. வெளியிலேருந்து பொதுமக்களோ இல்லாட்டி வேறு சில கட்சிகளை சேர்ந்தவங்களோ எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்யும்போது அவர் நேரடியாக பாரதிய ஜனதாக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு, இல்லாட்டி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாருன்ற மாதிரி சொல்லும்போது இரண்டு தருணங்களை அதை உடைச்செறிஞ்சிருக்கார். ஒன்று, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் உங்களை கூட்டணி வைக்க மாட்டோன்றதை தனியாக ஒரு எடுத்த ஒரு முடிவு. இரண்டாவது, அண்ணாமலை அதிமுகவையும் அதனுடைய முக்கிய தலைவர்களான ஜெயலலிதா, எம்ஜிஆர்லாம் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்ட பிறகு அவர் அந்த தலைமையில் இருக்கும்போது அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாதுன்ட்டு எடுத்த முடிவு. இந்த இரண்டு இடத்துலையுமே அவர் ஒரு இடத்துலையும் அதிமுக விட்டு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இத்தகைய அதிமுகவை இரண்டாக மூன்றாக பிளப்பதற்கு காரணமாக இருந்த இல்லை இருக்கக்கூடிய நபர்களை மீண்டும் கட்சிக்குள்ள அவர் அனுமதிக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெபானிட்டி இருக்குல்ல, இது கண்டிப்பாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுடைய விமர்சனம் வேறு, ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடியவங்களுடைய பார்வை என்பது வேறு. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி பயணம் என்பது சில சர்ச்சைகளுக்கு, சில சலசலப்புகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக தான் இருக்குன்றது தான் அரசியல் வட்டாரத்தில், டெல்லி வட்டாரத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்கள். இன்னும் சொல்லப்போனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் எவ்வளோ இடங்களை ஒதுக்க போகிறாருன்றதை பொறுத்து ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி எவ்வாறு மதிப்பீடு செய்கிறார், எப்படி எடை போட்டு வச்சிருக்காருன்ற தகவல்கள் தெரிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அதுக்கான அனுமானங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் போது அப்போ யார் யாருக்கு விலை போயிருக்காங்களோ, யார் யாரை கண்டு அஞ்சுறாங்க, இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்கிற விதமாக அந்த புள்ளி விவரங்கள் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏற்கனவே பல வீடியோக்களை குறிப்பிட்டது போல் சசிகலா டிடிவி ஓபிஎஸ் வழியில் தான் செங்கோட்டையனும் அதிமுக தலைமை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி டீல் பண்ணுவார். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மற்றும் சில கட்சிகளை சேர்ப்பதற்கான வாய்ப்பு இந்த வகையில் தான் 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்குமே தவிர இது தற்போது எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் எதுவுமே அதிமுகவை பெரிய அளவுக்கு பாதிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.